வணக்கம் நண்பர்களே. கோச்சிங் கிளாஸ் போய் படிக்கலாமா, இல்லை செல்ஃபாகவே ப்ரிப்பேர் பண்ணலாமா? கோச்சிங் கிளாஸ் அப்படிங்கிறது இன்றைக்கி எதுக்கு தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி டெலகிராமில் இல்லாத மெட்டீரியலும் கிடையாது, யூடியூப்பில் இல்லாத கிளாஸும் கிடையாது. அப்போ எதை படிக்கணும்னு சொல்லி தர்றதுக்கு இன்ஸ்டியூட் தேவையில்லை, எதை படிக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு தான் இன்ஸ்டியூட் தேவை. அதை தாண்டி நம்மளை சுற்றி இருக்கிற சரௌண்டிங், அந்த எக்கோ சிஸ்டம்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. இப்போ நம்ம படிக்கிறோம், ஒரு முதல் பானிபட்டு போர் எந்த வருஷம்னு கேட்குறோம்னா, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க ஏன்டா நீ படித்த, நீ என்ன பாஸ் பண்ணாமல் இருக்க, உனக்கு வேறு வேலை இல்லையா அப்படின்னு ஒரு என்வரான்மெண்ட்டில் நம்ம இருந்தோம்னா அந்த இடத்துல நம்ம படிக்க முடியாது. ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி சிக்ஸு, அதாவது முதல் பானிபட்டு போர்னு கேட்டால் உடனே வந்து பாபர் வந்தார், இப்ராஹிம் லோடி தான் எதிர்த்து போரிட்டார், அவர் லோடி டைனஸ்டி, அதுதான் வந்து டெல்லி சுல்தான் கடைசி டைனஸ்டி, டெல்லிக்கு முதல்ல அடிமை வம்சம் இருந்தது, முகலாய பேரரசில் கடைசி பெரிய அரசர் அவுரங்கசீப்பு, கடைசி அரசர்னு பார்த்தா இரண்டாம் பகதூர் ஷா பதினெட்டு ஐம்பத்தேழு புரட்சியில் இது பண்ணாங்க. இப்படி வந்து பேசக்கூடிய ஒரு என்வரான்மெண்ட் நமக்கு தேவை. அப்போ தான் நம்மளால் அந்த எக்கோ சிஸ்டம்னு இருக்குல்ல, அந்த இடத்துல தான் நம்ம படிக்க முடியும். இது புறநானூரில் சோழ நல்லுருத்தர்னு ஒரு பாட்டு வச்சிருக்கார். உன்னை சுற்றி இருக்கவங்க எப்படி இருக்கணும், அவர் வந்து என்னென்னா எலி மாதிரி இருக்கணுமா புலி மாதிரி இருக்கணுமாங்கிறாரு. எலி என்னன்னு பார்த்தோம்னா, விளைபத சீரிடம் நோக்கி வளைகதிர் வல்சி கொண்டு அலைமல்க வைக்கும் எலி முயன்ற அணையராகி உள்ளதம் வளன்வழி உருக்கும் உளமிலாரோடு ஏந்த கேள்கை இல்லாகியரோ. அது என்ன அர்த்தம்னா, விளைபத சீரிடம், வயல்ல நல்ல விளைஞ்ச கதிர் வளைஞ்சிருக்கு, அந்த வளைஞ்ச கதிரில் இருக்கிற நெல்லை கூட குறிச்சு கொண்டு போய் புத்துக்குள்ள வைக்கிறது எலி. எளிய முயற்சி, அதையும் பெருமையாக பேசிக்கிட்டு இருக்கு. அதாவது நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த ப்ரிப்பேர் பண்ணாமல் ஐயாயிரம் பத்தாயிரம் ஏதோ ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு அதையும் கூட பண்ணாமல் நம்மளால குறை சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அந்த மாதிரி எலி மாதிரி இருக்கக்கூடிய கூட நம்ம சேரக்கூடாது அப்படிங்கிறார். வேற யார் கூட சேரணும்? கடுங்கண் கேளல் இடம்பட வீழ்ந்தன அன்று அவன் உண்ணாதாகி வழிநாள் பெருமலை விடரகம் புலம்ப வேட்டெழுந்து இருங்களிற்று ஒருத்தல் நல்வளம் படுக்கும் புலி பசித்தன்ன மெலிவில் உள்ளத்து இயைந்த வைகள் உளவாகியரோ. எப்படிப்பட்டவனா இருக்கணும்னா, ஒரு பன்னி அடித்தோடனே பன்னி இடப்பக்கம் விழுந்தா புலி சாப்பிடாது. ஒரு நாள் ஃபுல்லாக பசியாக இருந்து அடுத்த நாள் யானை அடித்து வலப்பக்கம் வீழ்த்தி அப்போ தான் சாப்பிடுமா. தனக்கு கிடைச்சதை எடுத்துக்காது, எனக்கு இதுதான் வேணும் இப்படி தான் வேணும் அப்படின்னு சொல்லி புலி மாதிரி இருக்கணும். அந்த புலி மாதிரி இருக்கிறவங்க கூட நம்ம இருக்கணும். இப்போ என்னை கேட்பான், ஏன்டா நீ தான் படித்து வேலை வாங்கிட்டீங்களா, இன்னும் ஏன் படிச்சுக்கிட்டு இருக்க? எலி தொல்லை தாங்க முடியலங்க, எலியோடு இருக்கிறது நமக்கு ஒத்து வராது. அதனால தான் நீங்கள் உங் என்னை சுற்றி நீங்கள் இருக்க வரைக்கும் நான் என்றும் புலி தான். அப்போ நம்ம eco system very very important. நம்மளை சுற்றி இருக்கவங்க எப்படிப்பட்டவங்கிறது தான் ரொம்ப முக்கியமான இருக்குது. அதுக்கு தான் இன்ஸ்டியூட் தேவை. Thank you.